ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் நம்ம தொடர்ந்து குரு சுக்கிரன் ஜோதிட டிவில ஆங்கில மாதம் கொடுக்கிறோம், கிரக பயிற்சி கொடுக்கிறோம், தமிழ் மாத பலன் கொடுக்கிறோம். இதுல முக்கியமான பலன் ஆனி மாத ஆனி மாத பலன். ஏன்னா இது உபய மாதம் சொல்லுவாங்க இந்த மாசத்தை. சூரியனும் குருவும் இணையக்கூடிய மாசம் தாங்க இந்த ஆனி மாசம். இதான் இந்த மாசத்துடைய விசேஷமே நம்பர் ஒன். பொதுவா பாருங்க, அந்த ஆனி மாசத்துல இந்த வீடு கிரகப்பிரவேசம் பண்றது, வீடு பாதுகாச்சு இதெல்லாம் இந்த மாசத்துல பண்ண மாட்டாங்க. ஒன்லி திருமணம் மட்டும்தான் அந்த ஆனி மாசத்துல பண்ணுவாங்க. ஏன்னா இந்த மாசத்துல வாஸ்து நாள் கிடையாது. ஃபுல்லாவே திருமணத்துக்கு உகந்த மாதம். திருமண விஷயத்தை பாத்தீங்கன்னா ஆனி மாசம் ரெண்டாம் தேதி சூப்பர் முகூர்த்தம், தேய்பிறை முகூர்த்தம், அதுக்கப்புறம் எல்லாமே வளர்புறை முகூர்த்தம் வருது. பதிமூணாம் தேதி ஒரு முகூர்த்தம், பதினெட்டாம் தேதி ஒரு முகூர்த்தம், இருபத்தி மூணாம் தேதி முகூர்த்தம், இருபத்தி ஒன்பதாம் தேதி தேய்பிறை முகூர்த்தம், முப்பதாம் தேதி தேய்பிறை முகூர்த்தம், அதே மாதிரி முப்பத்தி ரெண்டாம் தேதி ஒரு முகூர்த்தம் இருக்கு. இதான் முகூர்த்தம். மொத்தத்துக்கு ஆறு ஒண்ணு ஏழு முகூர்த்தம் இருக்கு இந்த மாசத்துல. இதான் இந்த மாசத்துடைய விசேஷம். பொதுவா பாருங்க, இந்த ஆனி மாசங்கிறது பொதுவா இந்த டாக்குமெண்ட், வழக்கு, எழுத்து கடிதம், இந்த பிரச்சனை, இது எல்லாமே சரியாகக்கூடிய மாசம் இந்த ஆனி மாசம். அப்படிப்பட்ட ஆனி மாசம் பன்னிரெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட ராஜ்யத்தை கொடுக்க போறா, அதுக்கான பதிவு தான் குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நம்மளுடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு எனக்கு திருக்கணித முறைப்படி நிறைய பேர் எனக்கு ஜாதகம் எழுத கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, பொதுவாக துலாம் ராசி இதுலயுமே பாருங்க, நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமை கொண்டவங்க யாருன்னா துலா ராசிக்காரங்க தான். எப்போதுமே சரி, ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க துலா ராசிக்காரங்க. எப்படி இருந்தாலும் ஒரு லட்சியத்தை அடையணுங்கிற சிந்தனை துலா ராசியை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். பொதுவா பாருங்க, இந்த ராசியில பிறந்துட்டாவே பாருங்க, ரொம்ப கற்பனையான குணம் ரொம்ப கொண்டவங்க யாருன்னா துலா ராசிக்காரங்க தான். ஒண்ணும் இல்லை, நம்ம ஒரு வேலையை ஒப்படைக்கிறோம்னா அந்த வேலையை கரெக்டா அதை எப்படிதான் பார்க்கணும்னு சொல்லி கரெக்டா பிளான் பண்ணி பார்க்கக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி துளாராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, துளாராசிக்காரங்க இதுலயுமே பாருங்க, ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, தன்மானத்தோட இருப்பாங்க துளாராசிக்காரங்க.
இதுலயுமே விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய ஒரே ராசி எதுனா துலா ராசி தான். அப்படிப்பட்ட துலா ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆனி மாத பலன் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான பதிவு தாங்க அது. தயவு செய்து இது ஒரு பொது பலனாடுங்க. மாத பலன் பாக்குறீங்கன்னா தயவு செய்து உங்க ஜாதகத்துல நீங்க இந்த மூன்று நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. சித்திர நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், மூணாம் பாதம் அந்த வரை பிறந்தவங்க. உங்களுக்கு பாருங்க, இத்தனை வயசுல இந்த கிரகத்துடைய திசை வருது. உங்களா உங்க ஜாதகத்தை வச்சு பிறந்த தேதியை வச்சு பிறந்த நேரத்தை வச்சு சொல்லுவாங்க. நீங்க இந்த லக்னத்துல பிறந்திருக்கீங்க, இந்த லக்னத்துல இருந்து இந்த கிரகம் திசை நடத்துது, இந்த கிரகம் புத்தியை நடத்துது, இந்த விஷயம் நடக்கும், இந்த விஷயம் நடக்காது. எதை வச்சு சொல்லுவாங்க? உங்க ஜாதகத்தை வச்சு பிறப்பு ஜாதக ஜாதகம் வச்சுதான் சொல்லுவாங்க. அதையும் மேட்ச் பண்ணி திசா புத்தியும் மேட்ச் பண்ணி இப்ப வரக்கூடிய இந்த சுத்தி வரக்கூடிய கோச்சார கிரகத்தையும் மேட்ச் பண்ணி தான் ஒரு பலனை எடுக்க முடியும். அதனாலதான் நம்ம எல்லா வீடியும் என்ன சொல்றோம்னா, ஒரு பொது பலனா எடுங்க, தயவு செய்து உங்க ஜாதகத்தை பார்த்துட்டு நீ பலன் எடுத்தா ஒரு துல்லியமான பலன் வரும்னு சொல்லி நம்ம எல்லா வீடியும் கொடுக்க காரணம் ரீசன் இதான். ஏன்னா சில பேர் சொல்றாங்க துளாராசிக்காரங்க நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்கு அப்படிங்கிறீங்க, அதனால நிறைய பேர் கால் பண்ணிருக்கீங்க. அதனால சொல்றோம், தயவு செய்து ஒரு பொது பலனா பாருங்க. இப்ப இந்த துலா ராசிக்கு வரக்கூடிய ஆனி மாசம் எப்படிப்பட்ட ராஜயோகம், அதுக்கான பதிவு தான் இது. இப்ப கிரக அமைப்பை பார்ப்போம். அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். கிரக அமைப்பை பார்க்கும்போது உங்க ராசியில இருந்து பாத்தீங்கன்னா கரெக்டா ஐந்தாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றார். ஆறாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றார், அதாவது மீன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் இடத்துல சுக்கிர பகவான் ஆனி மாசம் கரெக்டா பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம், தமிழ் மாசத்துல ஆனி மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் எட்டாம் இடத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்றார். ஒன்பதாம் இடத்துல சூரிய பகவானும் குரு பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க மிதுன ராசியில. பத்தாம் இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு புதன் பகவான் சஞ்சாரம் செய்வார், அதாவது கடக ராசியில. அடுத்து பதினோராம் இடத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவானும் கேது பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வார். இதான் கிரகத்துடைய அமைப்பு. இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா பொதுவா பாருங்க, சூரியன் குரு சேர்ந்து இருக்கு. உங்களுடைய ராசி அதிபதியான சுக்கிர பகவான் பாருங்க ஆட்சி பலம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் ஆட்சி பலம் படுறாரு. இது மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை கொடுக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு வாடகை வீட்டுல இருக்கிறோம். இப்ப சொந்த வீட்டுக்கு போனா எப்படி இருப்போம்? வாடகை வீட்டுல இருந்தா ஒரு ஹவுஸ் ஓனருக்கு எப்படி பயந்து போயிருப்போம்? இது மாதிரிதான் இப்ப பலன். ஏன்னா இதுக்கு முன்னாடி பாருங்க, பொருளாதார வருமானத்தை ரொம்ப கீழே போனவங்க யாருன்னா துளாராசிக்காரங்க. இது ஜென்ரலா சொல்றேன். ஏன்னா ஆறாம் இடத்துல சுக்கிரன் இருந்து சனியோட ராகுவோட சேர்ந்து ஏமாற்றத்தையும் தடையும் கடனையும் பகையும் வம்பையும் வழக்கையும் நிறைய பிரச்சனையை உண்டு பண்ணாரான்னு கேட்டீங்கன்னா துளாராசிக்காரர் ஆமான்னு சொல்லுவாங்க. யாருக்கு ஜாதகத்துல தசாபுத்தி சரியில்லை அவங்களுக்கு மட்டும்தான் சொல்றேன். ஏன்னா ஏதாச்சும் பிரச்சனையோ கலகமோ போட்டியோ போராட்டமோ கடனோ பகையோ எதிரியோ வம்போ வழக்கோ ஏதாச்சும் ஒரு விஷயத்த சந்திச்சிருக்கணும். இல்ல பொருளாதார வருமான காசை கொடுத்துட்டு ஏமாந்துருக்கணும் நிறைய பேர். ஒண்ணும் இல்ல, ஒரு இடத்துல இந்த இடம் மூலியமா எனக்கு இந்த பணம் வரணும், எனக்கு வரல, டிலே ஆகிட்டே இருக்குது, இது ஒரு பிரச்சனையா இருக்கும். அடுத்து திருமணம் பேசிக்கிட்டா போயிருக்கோம், மனைவி நண்பர்கள் கூட்டாளி எல்லாமே போயிருக்கோம், ஆனா திருமண வாழ்க்கை சரியா அமையல, இது ஒரு பிரச்சனையா இருக்கும் நிறைய பேருக்கு. படிப்பு கல்வியில எதிர்பார்த்த சீட்டு இந்த காலேஜ்ல கேட்டிருக்கேன், நான் சீட்டு கிடைக்கல, சரியான ஒரு படிப்பு கல்வி ஒரு மந்தமா இருக்கும், சோம்பேறியா இருக்காங்க ஒரு அஞ்சு மாசமா கேட்டா இதுவும் சொல்லுவாங்க.
எனக்கு அப்பாவுடைய சொத்து வரணும், அம்மாவுடைய சொத்து வரணும், இது எல்லாமே தள்ளி தள்ளி போகுது, என்ன காரணம்னு தெரியல, இது ஒரு பிரச்சனையா இருக்கும். இது எல்லாமே இருக்கும். ஆஹ் இது யாருக்கும் நான் சொல்லல, யார் ஜாதக தசாபுத்தி சரியில்லையோ நம்ம சொன்ன விஷயத்தை கேட்டா இந்த ஜனவரி மாசத்துல இருந்து இந்த மே மாதம் வரை கேட்டீங்கன்னா ஆமான்னு சொல்லுவாங்க. அதுல எதுவும் மறு மறுப்பே சொல்ல மாட்டாங்க. அஞ்சு மாசம் இவங்க படாத பாடு பட்டவங்க யாருன்னா துளாராசி மட்டும்தான். ஒண்ணு பக்கத்து வீட்டுல பிரச்சனை இருக்கும், இல்ல அம்மாவுடைய உடம்புல பிரச்சனை இருக்கும், இல்ல வண்டி வாகனத்துல வீண் செலவு வந்திருக்கும், ஒரு இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, இது மாதிரி ஒரு கலகத்தை பார்த்தது யாருன்னா அந்த துளாராசியா பார்த்தாங்க. இப்ப பாருங்க, சுக்கிர பகவானுடைய பார்வை உங்க ராசி மேல படுது. எப்ப இருந்து படுதுன்னா இப்ப இடையில இப்ப ஆனி மாசத்துல இருந்து பாருங்க, சுக்கிர பகவான் பதினஞ்சாம் தேதி வரை உங்க ராசியை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்ப உங்களே உங்க ராசி அதிபதி பார்த்தா நீங்களே எடுத்து கண்ணுல குத்திக்க முடியுமா விரல? அப்படிதான் நிறைய நல்ல பலன் உங்களுக்கு இருக்குது. முதல் பலனே எடுத்தீங்கன்னா, ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்து துளாராசி அதான் சொல்றோம். முதல் பலன் எடுத்தா திருமண வாழ்க்கை தான். திருமணத்துல எவ்வளவு பேருக்கு தடை வந்துச்சோ இப்ப இந்த ஆனி மாசத்துக்குள்ள பாருங்க முடிவு பண்ணிடுவாங்க. ஒண்ணு ஆடி மாசம் ஆனி மாசம் முடிஞ்சு ஆவணில திருமணம் நடக்கணும், இல்ல ஆனி மாசம் பதினஞ்சாம் தேதிக்குள்ள முடிவு பண்ணுவாங்க. இந்த இடத்துல மாப்பிள்ளை காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே ஆகும். எப்படிப்பட்ட திருமண வாழ்க்கை உள்ள வழக்குகள் இருந்தாலும் சரி அந்த வழக்குகள் சரியாகும். இதுதான் நம்பர் ஒன் பலன். அடுத்து பாத்தீங்கன்னா படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் பாருங்க, படிப்பு கல்வியில பயங்கரமா ஒரு லெவலான ஒரு பொசிஷனுக்கு போவாங்க. இவங்க அம்மா அப்பாவுக்கு நல்ல ஒரு பேர் எடுத்துக்கூடிய பேர் எடுத்து கொடுக்கக்கூடிய நேரம் இப்ப இந்த துளாராசியில இருக்கு. ஏன்னா அதுக்கான நேரம் சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வி இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருவார். ஏன்னா அவர் மேக்சிமம் கார்த்திகை நட்சத்திரம் பரணியில தான் போவார், சுயசாரம் வாங்கி தான் போவார். மேக்சிமம் பதினஞ்சாம் தேதிக்குள்ள சுயசாரத்துல நிப்பார். அப்ப கல்வியில ஒரு பவரா இருக்கும். ஏன்னா ஒன்பதாம் இடத்துல சூரியன் இருக்காரு. உங்களுக்கு பாருங்க, பதினோராம் வீட்டு லாபஸ்தான ஒன்பதாம் இடத்துல இருந்தா பாருங்க, நிறைய பேருக்கு அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க தயவு செய்து உங்க ஜாதகத்தை நோட்டை எடுத்துருங்க. எடுத்து லக்கணத்தோட சூரியன் இருக்கா அவங்க மட்டும் அரசாங்க வேலை எழுதுங்க, மத்தவங்க எழுத வேணாம். அவங்க மட்டும் எழுதி பாருங்க, கண்டிப்பா அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைக்கும். ஒன்னும் அப்பாவுடைய வேலை பிள்ளைக்கு வரலாம், இல்ல உங்களுக்கு ஏதாச்சும் வேலை உத்தியோகம் அரசாங்க வேலை வரலாம். இது இந்த ஆனி மாசத்துல மட்டும் நிச்சயம். இந்த ஆனி மாசம் முப்பதாம் தேதிக்குள்ள கண்டிப்பா கன்ஃபார்ம். அரசாங்கம் அரசியல் ரெண்டுமே சொல்றேன், பர்ஃபெக்டா வேலை செய்யும், பாத்துக்கோங்க. இதை விட்டுற வேணாம். ஏன்னா துளராசி இதை விட்டுறாதீங்கன்னு நான் சொல்றேன். அதே மாதிரி பாருங்க, நான் இடம் வாங்க போறேன், வீடு வாங்க போறேன், வண்டி வாங்க போறேன், வாகனம் வாங்க போறேன், எனக்கு இந்த பிளான் இருக்குது, நான் அதை செய்யலாமா, இதை கொண்டு போகலாமா அப்படிங்கிற மைண்ட் தாட்ல இருக்கீங்களே, தயவுசெய்து கொண்டு போங்க, சூப்பரா இருக்கு. ஏன்னா அஞ்சாம் இடத்துல சனி பகவான் போய் ஆறாம் இடத்துல போய் சனி பகவான் இருக்க, நீ கடனை வாங்கி நீ வீடை கட்டு, அதுக்கான தருணத்தை நான் கொடுக்குறேன். யாருக்கு சனி பகவான் நல்லா இருக்காங்களோ ஜாதகத்துல இப்ப லோனு காசே இருக்காது, ஏதோ ஒரு ரயில ஒரு பேங்க்ல லோன் கிடைக்கலாம், இது வந்து கட்டக்கூடிய அமைப்பு வரலாம், கடன் பிரச்சனை அடைக்கலாம், பூர்வீக சொத்து பூர்வீக இடம் நிறைய பேர் வரலாம். வெளிநாடு வெளியூர்ல எத்தனை பேர் வேலை பார்க்குறாங்க அவங்கெல்லாம் ப்ரொமோஷன், இது நம்பர் ஒன் பலன். யாருக்கெல்லாம் ப்ரொமோஷன் இருக்கோ ப்ரொமோஷன் கிடைக்கும். வேலை கிடைக்காத அஞ்சு மாசம் அலைஞ்சுக்கிட்டு இருக்கீங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாருக்கும் வேலை உத்தியோகம் நிரந்தரமான வேலை இந்த காலகட்டத்தில் வரும். அப்ப ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தாதான் இப்ப வேலை வரும் உங்களுக்கு. இப்ப நான் வெளிநாடுக்கு முயற்சி பண்றேன், வெளியூர் முயற்சி பண்றேன், வேலைக்கு ட்ரை பண்ணா கண்டிப்பா பண்ணுங்க, நல்லா இருக்கும். தொழில் தைரியமா இறங்கி பண்ணுங்க. தொழில்னா இப்ப எந்த ஒரு தடையும் வராது. தொழில மிகப்பெரிய ஒரு வெற்றியை பார்க்கக்கூடிய நேரம் யாருக்கு வருதுன்னா துளாராசிக்கு வருது. தொழில் உத்தியோகம் தடை இல்லாம வருது, லாப வருமானம் இன்க்ரீஸ் நல்லா நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்குது.
அதே மாதிரி பாருங்க, அரசியல் ஃபீல்டு சூப்பரா இருக்கும். கமிஷன் ஏஜென்சி, ஏன்னா நிறைய பேர் இந்த இரும்பு தான் தொழில் பண்ணுவீங்க, கமிஷன் பண்ணுவீங்க. அடுத்து ரியல் எஸ்டேட், மருத்துவத்துறை, காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கணும், வெளிநாடு வெளியூர் வேலை பார்க்கணும், எல்லாத்துக்கும் பாருங்க சூப்பரா டைம் இருக்கு பாருங்க. இதை விட்டுற வேணாம், நல்ல ஒரு மாற்றம் வருது. வெளிநாடு வாழ்க்கை, வெளியூர் வாழ்க்கை எல்லாமே சூப்பரா இருக்கும். பெண்களுக்கு எந்த ஒரு காரியம் இருந்தாலும் வெற்றிகள் தேடி வரும். மெயினா பாருங்க, கமிஷன் வியாபாரம் சூப்பரா இருக்கும். இப்ப நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா வரக்கூடிய முதல் நட்சத்திரம், இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் என்ன வரும்? சித்திரத்துல பிறந்தவங்க. தைரியம், தன்னம்பிக்கை, தன்மானம் ரொம்ப சூப்பரா இருக்கும். எதுக்குமே பயப்பட மாட்டாங்க, எது வந்தாலும் பாத்துக்கலாம் அப்படின்னு தைரியம் இருக்கும். இனிமே பாருங்க, நல்ல ஒரு மாற்றம் அந்த ஆனி மாசத்துல உங்களுக்கு சூப்பரா இருக்கும். என்ன காரணம் சொல்றோம்? உங்களுடைய நட்சத்திர அதிபதி பதினோராம் இடத்துல லாபத்துல வர்றாரு. அப்ப ஏதோ சேமிப்பு வருமானம், ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு பண வருமானம் ஏதோ வரப்போகுது. குடும்பத்துல ஏதோ நல்ல விஷயம் நடக்க போகுது, இதுதான் காட்டுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி எல்லாமே தடைப்பட்டு இருந்துச்சு. அஞ்சு ஆறு மாசம் உங்களுக்கு நிம்மதியே இல்லை. ஒரு குழப்பத்திலே நிறைய இருந்தீங்க, அந்த குழப்பம் வந்து நீங்கிரும். லாபம், வருமானம், வேலை, தொழில், உத்தியோகம் இது எல்லாமே சூப்பரா இருக்கும். வண்டி, வாகனம், வீடு, பூமி எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் வரும். ஒரு சுப செலவு சுபகாரியம் பண்ணுவீங்க. ஆனா வேலை மாற்றம் கண்டிப்பா, தொழில் மாற்றம், ஏதோ ஒரு விஷயம் மாத்த போறீங்க. இது கன்ஃபார்ம் நூத்துக்கு நூறு பர்சன்ட். திடீர் லாட்ரி யோகங்கள், கமிஷன் ஏஜென்சி இது எல்லாமே சூப்பரா இருக்கும். காக்கி யூனிஃபார்ம் போட்டுருவாங்க, கட்டிடத்துறையில வேலை பார்க்குறவங்க, இது எல்லாமே பாருங்க சூப்பரான அனுபவத்தை கொடுக்குறாரு சித்திரத்துல பிறந்தவங்க. அடுத்து பாத்தீங்கன்னா சுவாதியில பிறந்தவங்க எல்லாமே பிரம்மாண்டமா யோசிப்பீங்க. உங்களுடைய யோசனை எல்லாமே பிரம்மாண்டமா இருக்கும். பெருசா நம்ம சாதிக்கணும் எண்ணங்கள் இருக்கும். ஆனா கண்டிப்பா வேலை ஆல்ரெடி மாறி இருக்கணும் மே மாசம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம். இல்லைன்னா இப்ப மாறக்கூடிய நேரம் வரும். நான் தொழில் மாத்த போறேன், வேலை மாத்த போறேன்னா இப்ப மாத்தக்கூடிய அமைப்பு வரும். தொழில்ல கொஞ்சம் ஒரு மந்தமான தன்மை பார்ப்பீங்க, இருந்தாலும் பெருசா பாதிக்காது. யார் ஜாதகத்துல தசாபதியில இருக்கும், இப்ப தொழில் நல்லா இருக்கும். எலக்ட்ரானிக்கு, வெளிநாடு யோகம், மருத்துவத்துறை, ஷேர் மார்க்கெட்டிங், அந்த கெமிக்கல் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு எல்லாமே சூப்பரா இருக்கும் பாரு. எந்த ஒரு தடையும் இருக்காது. அடுத்து பாத்தீங்கன்னா சுவாதீனத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த விசாகனத்துல பிறந்தவங்க ரொம்ப பொறுமையா இருப்பீங்க. ஏன்னா ஒரு வருஷம் படாத பாடு, செம்ம கஷ்டம், நிறைய பிரச்சனை தான், வாழ்க்கை ஃபுல்லா பிரச்சனை, எல்லாமே போட்டி போராட்டமா இருந்துச்சு. வருமானம், இன்கம், வேலை, தொழில், உத்தியோகம், தாய் மாமா உறவு, சகோதர உறவு, சகோதரி உறவு, எல்லாத்துலயும் பிரச்சனை. ஒரு நிம்மதி இல்லாத தருணத்தை நான் பார்த்தேன்னா கண்டிப்பா உங்கள்கிட்ட சொல்லுவாங்க. ஏதாச்சும் ஒரு வழக்கு சார்ந்த பிரச்சனை நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, இனிமே இருக்காது. இப்ப வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளில மாற்றம் வாங்குறது, தொழில ஒரு மாற்றம் முடியும் அப்படின்னா சூப்பரா வரும். நீங்க எந்த காரியம் எடுத்தாலும் பாருங்க, இனிமே வெற்றிகள் தேடி வரும். விசாகனத்துல பிறந்தவங்க சுப செலவு சுபகாரியம் குடும்பத்துல கண்டிப்பா உண்டு. வரக்கூடிய ஆனி மாத பலன் துளாராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.